இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே அருணோதய முயற்சி கூடாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலும் நாங்கள் தியானத்துக்காக நாங்கள் திருப்பிக் கொள்ளுவோம். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 13ஆம் மற்றும் 14வது வசனங்கள். இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசியுங்கள், கேட்டுக்கு போகிற வாசல் விரிவும் வழி விசாலவுமாய் இருக்கிறது, அதன் வழியாய் பிரவேசிக்கிறவர்கள் அநேகர். ஜீவனுக்கு போகிற வாசல் இடுக்கமும் வழி நெருக்கவுமாய் இருக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறவர்கள் சிலர். இயேசுவிலே பிரியமானவர்களே, இந்த உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனுஷனுக்கு முன்பதாகவும் தேவன் இரண்டு வாசல்களை வைத்திருக்கிறார். ஒன்று இடுக்கமான வாசல், மற்றையது அகலமான வாசல். இயேசு கிறிஸ்து காண்பிக்கிறதான வாசல் எதுவென்று சொன்னால் இடுக்கமான வாசல் வழியே நுழைய வேண்டும் என்பதையே காண்பிக்கிறார். நாங்கள் உதாரணமாய் நாங்கள் பார்ப்போம் என்றால், ஒரு பக்கம் இடுக்கமாய் இருக்கிறது, அதிலே வழியும் நெருக்கமாய் இருக்கிறது, வாசலும் நெருக்கமாய் இருக்கிறது. மற்றைய பக்கம் நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் வாசல் அகலமாய் இருக்கிறது, வழியும் அகலமாய் இருக்கிறது, அங்கே அநேகர் பிரயாணப்பட்டு போய்கொண்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு வாசல்களையும் முன்பதாய் வைத்துவிட்டு ஒரு சிலரை நாங்கள் முன்பதாய் நிறுத்தி வைத்துவிட்டு நீங்கள் விரும்பின பாதையிலே போங்கள் என்று சொன்னால் அநேகம் பேர் என்ன செய்வார்கள்? அந்த அழகான அகலமான பாதையிலே தான் பிரயாணம் செய்வார்கள். ஆனால் அந்த அழகும் அகலமும் அநேகர் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறதான பாதையின் முடிவு நித்திய நரகமாய் இருக்கிறது. ஆனால் இடுக்கமும் நெருக்கமும் ஒரு சிலர் மட்டும் பிரயாணம் செய்து கொண்டிருக்கிற அந்த பாதையின் முடிவு நித்திய பரலோக ராஜ்யமாய் இருக்கிறது. இன்றையும் வாழுகிற அநேகம் பேர் இந்த அகலமான உலக வாழ்க்கையை நோக்கித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். வேதம் சொல்கிறது, நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். இன்றைக்கு மனுஷனுக்கு எந்த வழிகள் செம்மையாய் தோன்றுகிறது? அகலமான அழகான பாதை தான் செம்மையாய் தோன்றுகிறது. ஆனால் அந்த முடிவு என்னவாய் இருக்கிறது? மரணத்தை நோக்கியதாய் இருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, இடுக்கமும் நெருக்கமுமான அந்த பாதை, அந்த இடுக்கமான பாதையுடைய முடிவு நித்திய பரலோக ராஜ்யமாய் இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை யோசிக்கலாம், அந்த இடுக்கமான வாசல் எதுவென்று. அங்கே நாங்கள் பார்த்தோம் என்றால் யோவான் 10ஆம் அதிகாரம் 9வது வார்த்தையிலே இயேசு சொன்னார், அந்த வாசல் நானே என்றார். அப்ப வாசல் இயேசு என்று சொன்னால் வழி எங்கே இருக்கிறது? அதையும் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்துக்கு வர முடியாது. எனவே பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த காலை வேளையிலே தேவன் நம்மோடு பேசுகிற வார்த்தை என்னவென்று சொன்னால், அகலமும் அங்கே வழி விசாலமுமாய் இருக்கிற பாதையிலே நீங்கள் பிரயாணம் செய்ய வேண்டாம்.
உங்கள் வாழ்க்கையை இடுக்கமான பாதை என்ற இயேசுவின் வழியாக நீங்கள் வாழ்ந்து கொண்டு போங்கள். முடிவிலே உங்களுக்கு பரலோக ராஜ்யம் காத்து கொண்டிருக்கிறது. எனவே உலக இன்பங்கள், உலக மாயைகளிலே நாங்கள் கால் வைத்து விடாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையை இடுக்கமும் நெருக்கமும் வேத வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதுமான வாழ்க்கையிலே நாங்கள் பயணித்து கொண்டு போக வேண்டும். அப்படி பயணிக்கிற பொழுது நிச்சயமாய் பாடுகள் வரும், உபத்திரவங்கள் வரும், துன்பங்கள் வரும், கண்ணீர்கள் வரும். ஆனால் முடிவிலே நமக்கான ராஜ்யம் காத்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நாளிலும் நாங்கள் மரணத்தின் பாதையில் நுழையாதபடிக்கு நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். இந்த நாளிலும் நீங்க பார்த்தீங்கன்னா உலகத்தில் அநேகம் பேர் இருந்தாலும் ரட்சிக்கப்பட்டவர்கள் கொஞ்சம்தான். காரணம் என்ன? அநேகம் பேருக்கு இடுக்கமான பாதையில் போக விருப்பம் இல்லை. ஆனால் ஒன்றை விளங்க வேண்டும், இந்த உலகத்திலே நாங்கள் சந்தோஷத்துக்காக நாங்கள் பயணிப்போம் என்றால் அந்த பாதை நரகத்தை நோக்கியே செல்கிறது. ஆனால் நாங்கள் இடுக்கத்துக்கூடாய் நாங்கள் நடந்து சென்றால் நடக்கிற பொழுது கடினம். ஆனால் முடிவிலே நித்திய ஜீவனையும் நித்திய ராஜ்யத்தையும் நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். எனவே நாங்கள் கண்களை மூடி நாங்கள் ஜெபம் செய்வோம். மகா பரிசுத்தமும் கிருபையும் உள்ள நல்ல தகப்பனே, இந்த நாளிலும் அப்பா எங்களோடு இந்த வார்த்தை கூட பேசினபடியால் நன்றி. யாரெல்லாம் ஆண்டவரே அகலமான பாதையிலே போய்கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் இடுக்கமான பாதையிலே நடக்க முடியாத படிக்கே யாரெல்லாம் ஆண்டவரை கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ, அவர்களும் இடுக்கமான பாதை வழியை நடந்து முடிவிலே பரலோக ராஜ்யத்தை கண்டடையத்தக்க தேவ கிருபையை நீர் கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் பாவம் என்ற அந்த வாழ்க்கைக்குள்ளே சிக்குண்டு போய் இருக்கிறார்களோ அவர்களை நீரே தூக்கி எடுத்து இடுக்கமும் நெருக்கமுமான பாதை வழியை நடத்தி செல்லும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா காரியத்தையும் உமது கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.